Hi hello friends, welcome back to Secret of Health and Beauty channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, வெறும் 2 மாதத்துலேயே நம்ம உடல் எடையில் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான டீடாக்ஸ் வாட்டர் வீட்டில் இருக்கக்கூடிய பொருளை வச்சு, அது சமைக்கிற பொருள், சாப்பிட்ற பொருள், ஃப்ரூட்ஸை வச்சு எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை டச் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற புத்தம் புதிய வீடியோக்கள் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் வந்து சேரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதை ப்ரிப்பேர் பண்ண இந்த ரெண்டே ரெண்டு பொருள் தான் எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னா ஆப்பிள் தான். ஆப்பிளோட ஸ்கின்னை நீக்கிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஆப்பிள் வந்து டேஸ்ட்டாக இருக்கும். டேஸ்ட்டாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய இதில் மினரல்ஸ் இருக்குது. ஆப்பிளில் மினரல்ஸ் இருக்கிறனால நம்ம உடம்புல இருக்கிற தேவையற்ற கழிவுகள் எல்லாத்தையுமே அகற்றிடும். ரெண்டாவது இஞ்சி தான். இஞ்சியை பற்றி சொல்லணும் அவசியமே கிடையாது. இஞ்சியுமே நம்ம உடம்புல இருக்கிற கெட்ட கழிவு, கொழுப்பு எல்லாத்தையுமே வலிச்சு நீக்கிடும். ஸோ இந்த ரெண்டே ரெண்டு பொருளை வச்சு தான் ஒரு அற்புதமான டீடாக்ஸ் வாட்டர் ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி பிளேட்டோ இல்லை ஒரு பவுலோ எடுத்துக்கோங்க. சீவ போகிறோம். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு இஞ்சியை ஃபஸ்ட்டு துருவிக்கலாம். ஓகே, இப்போ நம்ம இஞ்சியை துருவி எடுத்துட்டோம். அதே இதில் ஆப்பிள் ஸ்கின்னை நீக்கியிருக்கோம் பார்த்தீங்களா, அதையும் துருவி எடுத்துப்போம். நான் ரெண்டே ரெண்டு பீஸ் ஆப்பிள் எடுத்திருக்கேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கோங்க. இப்போ ரெண்டாவது பீஸ் ஆப்பிள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். இப்போ எப்படி அந்த டீடாக்ஸ் வாட்டர் இதை வச்சு ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அடுப்பு ஆன் பண்ணியாச்சு, லோ ஃப்ளேமில் வச்சாச்சு. இப்போது சட்டி நல்லா காஞ்சிருச்சு. அதில் நம்ம ஒரு கிளாஸ் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தண்ணி நல்லா கொதிக்கட்டும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. அந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற இந்த துருவி எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை ஃபுல்லாக சேர்த்துக்கலாம். இப்போது எல்லாம் நல்லா சேர்ந்து கொதிக்கட்டும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது நல்லா கொதிச்சிருச்சு. ஸ்மெல்ஸ்லாம் வெளியே வர ஆரம்பிச்சிருச்சு. அந்த ஸ்டேஜில் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இதை ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துட்டேன். இது ஒரு மிதமான ஹீட்டில் இருக்குது. இந்த ஹீட்லேயே நீங்கள் குடிக்கலாம். இதில் வேணும் அப்படின்னா ஹனி மட்டும் ஆட் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் டேஸ்ட்டு. நீங்கள் ஏன் இதை குடிக்கிறோம் அப்படிங்கிறத மறந்தே நீங்கள் நிறையா குடிக்க ஆரம்பிப்பீங்க. அப்படிப்பட்ட டேஸ்ட்டு கொடுக்கக்கூடியதான் இந்த இது. ஸோ கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இதை நீங்கள் காலையில் எந்திரிச்ச உடனே குடிச்சிட்டு வாங்க. அதுபோல் மாலையிலையும் குடிச்சிட்டு வரணும். அதாவது காலை அண்டு மாலை, அதாவது மார்னிங் அண்டு ஈவினிங் ரெண்டு வேளையுமே நீங்கள் குடிச்சிட்டு வரணும். அதாவது இதை சாப்பிட்றதுக்கு முன்னாடியே நீங்கள் குடிச்சிடணும். ஆஃப்டர், அதாவது ஈவினிங் எப்படி அப்படின்னா நீங்கள் டீ, காஃபி, பால் குடிப்பீங்க பார்த்தீங்களா, அதுக்கு பதிலாக இதை குடிக்கணும். ஸோ கண்டிப்பாக இதை எடுத்துகிட்டு வரும்போது உங்கள் உடம்புல மாற்றம் ஏற்படும். அதாவது உங்கள் உடல் எடையில் மாற்றத்தை நீங்கள் உணர்வீங்க வெறும் 2 மாதத்தில் ஃப்ரெண்ட்ஸ். இதை நீங்கள் ரெகுலராக எடுத்துகிட்டு வந்தால் தான் 2 மாதத்துக்கான ரிசல்ட்டை நீங்கள் காண முடியும். ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Secret of Health and Beauty சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாளைக்கு இதே மாதிரியான ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.